பத்திரிக்கை நண்பர்கள் அனைவருக்கும் மாலை வணக்கம் டோக்கி லவ் ஸ்டோரி எங்களுடைய திரைப்படம் ஒரு பிப்ரவரி ஃபோர்டீன்த் அன்னைக்கு வேளாண் அன்னைக்கு ரிலீஸ் ஆகுது இந்த திரைப்படம் முழுக்க முழுக்க கோயம்புத்தூர்லேயே படம் படம் பிடிக்கப்பட்ட திரைப்படம் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது ஸோ அதுக்காக நேற்றுலேருந்து ப்ரொமோஷன் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம் கோயம்புத்தூரில் ஸோ பிப்ரவரி ஃபோர்டீன்த் எல்லோரும் வந்து படம் பாருங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள் தேங்க்யூ ஸோ மச் இந்த திரைப்படம் வந்து டூ கே லவ் ஸ்டோரி இந்த திரைப்படம் டூ கே கிட்ஸ் இந்த ஜென்ரேஷனில் இருக்கக்கூடிய பசங்களுடைய லைஃப் எப்பயுமே டூ கே கிட்ஸ் அப்படின்னாவே ஒரு நிறைய நெகட்டிவ் சோசியல் மீடியாவில் பரவிட்டு இருக்குது இதில் டூ கே கிட்ஸை பற்றி பாசிட்டிவாக மட்டுமே வந்து பதிவு பண்ணியிருக்கோம் அவங்களுடைய லைஃப்பில் இருக்கக்கூடிய காலேஜ் லைஃப் அப்புறம் காலேஜ் முடிஞ்சதுக்கப்புறம் இந்த படத்தில் இருக்கக்கூடிய பசங்கள் ஒரு பிரிவெட்டிக் ஏஜென்சி நடத்தி ஃபோட்டோ ப்ரீ வெட்டிங் ஃபோட்டோ ஷூட் நடத்திட்டு வீடியோ சாங் ஷூட் பண்ணுவாங்க ஸோ இவனுங்க லைஃப்பில் வந்து நடக்கக்கூடிய அந்த நட்பை பேஸ் பண்ணி லவ்வை பேஸ் பண்ணி ஸோ ஒரு ஃபேமிலி எமோஷனல் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக பிளெண்டடாக இருக்கும் அதில் அழ்காத சீவில் எப்படி ஒரு டீனேஜ் படமாக இருந்தாலும் டூ தௌசண்ட் தேர்ட்டீன் ரிலீஸ் ஆகும்போது அது வந்து ஒரு அந்த படத்துடைய கிளைமேக்ஸ் ரொம்ப ஹாண்டிங்காக இருக்கும் நிறைய பேர் கேட்குறாங்க இது வந்து அதில் அழ்காத மாதிரி இருக்குமா அப்படின்ட்டு அது டோட்டலாகவே ஒரு ரொம்ப ஒரு ஆண்டிங்கான ஒரு கிளைமேக்ஸ் பட் இந்த படம் வந்து ஒரு பிளஸண்ட்டான கிளைமேக்ஸாக இருக்கும் பட் யூனிக்காக இருக்கும் அதுவும் ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்லிக்கிறேன் ஸோ இந்த படத்தில் வந்து இமான் சார் இந்த படத்துக்கு வந்து மியூசிக் பண்ணியிருக்காரு ஏஎஸ் ஆனந்த கிருஷ்ணா ஒளிப்பதிவு பண்ணியிருக்காரு இந்த படத்தில் ஜெகவீர் வந்து ஹீரோ அறிமுகம் ஆகிறாரு மீனாட்சி கோவிந்தராஜன் அவங்க வந்து ஹீரோயினாக பண்ணியிருக்காங்க லத்திகா பாலமுருகன் இந்த படத்தில் இன்ரொடியூஸ் ஆகுறாங்க ஸோ நிறைய டெக்னீஷியன்ஸ் இந்த படத்துக்காக ஒர்க் பண்ணியிருக்காங்க இந்த படத்தை சிட்டிலைஸ் சார்பா சார்பாக வந்து விக்னேஷ் சிவன் விக்னேஷ் சுப்ரம் சாரி விக்னேஷ் சுப்ரமணியன் வந்து இந்த படத்தை தயாரிச்சிருக்காரு இந்த படத்தை வந்து தனந்தயன் சார் வந்து இந்த படத்துடைய தேர்ட்ரிக்கள் உரிமையை வாங்கி ரிலீஸ் பண்ணுறாரு ஸோ ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது ரொம்ப ஹோப்பாக இருக்குது இந்த படம் வந்து ஈகலி நாளைக்கு வந்து ஒரு ஒரு இரநூத்தி ஐம்பது பிஹெச்டி காலேஜ் விஸ்காம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து படம் நாளைக்கு போட்டு காமிக்க போகிறோம்

டூ கே லவ் ஸ்டோரியை பொறுத்த வரைக்கும் இந்த காலத்து பசங்களுடைய காதல் தானே ஒவ்வொரு காலகட்டத்திலும் அந்த பசங்களுடைய லவ் அவங்களுடைய மெச்சூரிட்டி அவங்க ஹேண்டில் பண்ணுற விதம் எல்லாமே மாறுபட்டுட்டே இருக்கும் இந்த ஜென்ரேஷன் பசங்க நட்பை எப்படி ஹேண்டில் பண்ணுறாங்க லவ் எப்படி ஹேண்டில் பண்ணுறாங்க ஃபேமிலி எப்படி ஹேண்டில் பண்ணுறாங்கிறத இதில் பதிவு பண்ணியிருக்கோம் ஸோ கண்டிப்பாக வந்து கொஞ்சம் யூனிக்காக இருக்கும் இந்த படம் முழுக்க முழுக்க டூ கே கிட்ஸுக்கான படம் கிடையாது டூ கே கிட்ஸோடைய பேரண்ட்ஸுக்கான திரைப்படம் இது ஸோ அதுக்கு அது அவங்களுக்கான ஒரு மெசேஜ் தான் இந்த படத்தில் சொல்லியிருக்கேன் கண்டிப்பாக எல்லாருக்கும் பிடிக்கும் அண்ணா கொஞ்சம் கொஞ்சம் சத்தம்ண்ணே ப்ரேக் அப் ஈஸி ஆகிருச்சுங்களா மெச்சூரிட்டியாக இருக்காங்க மெச்சூரிட்டியா இருக்காங்க சி என்னன்னா ப்ரேக் அப்புங்கிறது வந்து என்னன்னா ஃபஸ்ட்டுலாம் வந்து ஒரு பையன் ப்ரொப்போஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு மூணு மூணு வருஷம் ஆகும் அந்த பையன் ப்ரொபோஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி பார்த்துட்டே இருப்போம் அந்த அந்த மூணு வருஷத்தில் இந்த பொண்ணை பற்றி எல்லா டீட்டெயிலும் அவங்களுக்கு தெரிஞ்சிடும் அந்த பையனை பற்றி அந்த பொண்ணுக்கு எல்லா டீட்டெயிலும் தெரிஞ்சிடும் இப்போ அப்படி கிடையாது ஸோ ஃபஸ்ட்டு பழகுறாங்க பழக ஆரம்பிக்கிற ஒரு மாதத்துலேயே அவங்களுக்கான இந்த வேவ்லன் செட் போது ஜெனூனாக பிரேக்கப் சொல்லிக்கிறாங்க ஸோ அது வந்து கரெக்டான தான் எனக்கு தோணுது பிரேக்கப்புங்கிற வார்த்தை வந்து ரொம்ப ஹார்டாக தெரியலாம் பட்டு இந்த ஜென்ரேஷன் பெண்கள் வந்து ரொம்ப வந்து நான் வந்து ப்ரௌடாக நினைக்கிறேன் ரொம்ப வந்து தைரியமா இருக்கிறாங்க அவங்க வந்து பேசுறாங்க முதல்ல அது அவங்கள வந்து வரவேற்கணும் அவங்கள மறுபடியும் பின்னாடியே தள்ளி கொண்டு போக கூடாதுன்னு நான் சொல்றேன் அதுதான் நீங்களா தயவு செஞ்சு மாத்தணும் பார்வையை மாத்தணும் இந்த ஜென்ரேஷன் பேரண்ட்ஸ் வந்து பொண்ணுங்களை நம்பணும் பசங்களை நம்பணும் ஹண்ட்ரட் பர்சன்ட் பிலீவ் பண்ணணும் நீங்க பிலீவ் பண்ணி நம்பிக்கை கொடுத்தீங்கன்னா அவங்க கண்டிப்பா எந்த தப்பும் பண்ண மாட்டாங்க நான் அடிக்கடி சொல்ற விஷயம் நீ லவ் பண்றியா தைரியமா என்கிட்ட வந்து சொல்லு அப்படிங்கிற அளவுக்கு அவங்களுக்கு கான்பிடென்ட்டை கொடுக்கணும் அப்படி கான்பிடென்ட்டை கொடுத்தீங்கன்னா கண்டிப்பா அந்த பசங்க வந்து எதுனாலும் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுவாங்க பிலீவ் பண்ணுங்க தயவு செஞ்சு அன்பு அன்பு ரொம்ப ரொம்ப அன்பை செலுத்துங்க இந்த ஜென்ரேஷன் பசங்களுக்கு உங்களுக்கு ரொம்ப உண்மையா இருப்பாங்க ஆசை பேரண்ட்ஸ்க்கு ஆன ஒரு படமா இருக்கும் நிச்சயமா வந்து இமான் சாரும் நானும் சேர்ந்து பண்ற ஃபர்ஸ்ட் சிட்டி லவ் ஸ்டோரி கண்டிப்பா இந்த படம் வந்து ரொம்ப ரொம்ப மியூசிக்கலாவும் மூவியாகவும் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் இவ்வாறு சாப்பிட்ட கேளுங்க அனைவருக்கும் வணக்கம் மெல்லிசை பாடல்கள் எனக்கு கொஞ்சம் ரொம்ப தான் என்னுடைய அடிப்படை விஷயமா இருக்கிறது வந்து என்ன மாதிரி ஜானர் ஆஃப் மியூசிக் பண்ணாலும் அதுக்குள்ள ஒரு அடித்தளமாக பேசிக்கா ஒரு மெலடி கோர் வந்து ஸ்ட்ராங்கா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு ஆள் ஒரு மெல்லிசை பாடலில் இயல்பாகவே மெல்லிசை பாடலாக இருந்தாலும் சரி துருளல் இசை இருக்கிற பாடல்கள்லையும் அதுக்குள்ளேயும் ஒரு மெல்லிசை இருக்கணும்னு நினைக்கிற ஒரு ஆள் தான் ஸோ அது அப்படிதான் பண்ணியிருக்கு இதுலையும் அது இருக்கும் இந்த மெல்லிசை விஷயம் வந்து இருக்கும் பட் என்ன மேலே ஒரு ஒரு சாக்லேட் மேல ஒரு ஒரு ரேப்பர் ஒரு அவுட்டர் ரேப்பர் வந்து கொஞ்சம் ஸ்டைல் மாத்தின மாதிரி ஸோ அப்படி ஒரு ரேப்பர் கோட்டிங் தான் வந்து ஒரு டூ கே லவ் ஸ்டோரின்ற ஒரு பார்வையில் இது கொஞ்சம் வேறையா கொடுத்துருவோம் மற்றபடி உள்ளுக்குள்ள இருக்க மெலடி கண்டென்ட் வந்து ஸ்ட்ராங்கா வைக்கணும்ன்றது அது எப்பவுமே நம்மளுடைய பேசிக் அது இந்த படத்துலயும் தொடரும் இல்ல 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 அப்படி இந்த இதுல பாடலா பாடல பட் மேபி இந்த ஹவுஸ் இட் பாசிபிள் ப்ரோன்னு ஒரு சாங் அது அறிவு எழுதியிருக்கிற ஒரு பாடல் அதுல ஒரு ஃபியூ லைன்ஸ் மட்டும் பாடியிருக்கேன் அவ்வளோ முதலே ஸ்கிராச்சிலேயே முதல்ல ட்யூன் பண்ணும் போதே அதுல பாடினால அது அப்படியே ரீட்டைன் பண்ணியிருக்கோம் அவ்வளோதான் மற்றபடி பாட்டு பாட்டுன்னு அப்படின்னு முழு பாடலாம் அப்படியே அதான் இதுல நீங்க படமா பார்க்கும்போது தான் தெரியும் இது என்ன மாதிரி படம் இது வந்து ஒரு ஒரு இது ஒரு இது ஒரு முது இது ஒரு முழு நீள காதல் கதையா இல்லை என்ன அப்படின்ற விஷயம் வந்து அது படம் பார்க்கும்போது அது தெரியும் ஸோ அந்த படத்தோடைய எமோஷன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி பாடல்கள் பண்ணிருக்கோம் நிறைய கொஞ்சம் அபீட்டான சாங்ஸ் வந்து கொஞ்சம் ப்ரடாமென்டாக தேவைப்பட்டிருக்கு இந்த படத்தோடைய தேவை வந்து கொஞ்சம் அப்படியே இருந்து பட் அந்த மெல்லிய உணர்வுகளை சொல்லக்கூடிய பாடல்களாகவும் இதுல பண்ணியிருக்கோம் பட் கொஞ்சம் அப்பர் ஹேண்ட் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அப்பீட்டான சாங்ஸ் வந்து கொஞ்சம் அதிகம் இருக்கிற மாதிரியான திரைப்படம் இல்ல அவரு சொன்ன விஷயம் நான் ரொம்ப ஒரு பாசிட்டிவா தான் பாத்துக்கேன் இல்ல அதுதான் இது இதே கேள்வி வேற இன்னொரு நேர்காணல் கேட்டாங்க அப்போ அப்போ நான் சொன்ன பதில் வந்து அது பேர்லேயே ஏஐனு இருக்கு ஸோ அது ஏஐஏ வந்து ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் தான் அங்கேயே ஒரு ஆர்டிபிஷியல்னு ஒரு வார்த்தை வந்து இருக்கு ஸோ இருந்தாலும் ஒரு ஒரு மனிதனுடைய முலையினை என்னதான் அவங்களுடைய வந்து ஸ்கேன் பண்ணி பண்ணாலும் அது ஒவ்வொரு நிகழ்வுக்கு அந்த நேரத்தோடைய அவுட்புட்ன்னு ஒன்று இருக்கு இல்லையா இப்போ வந்து சயின்ஸ்ல சொல்லுவாங்க ரெஸ்பாண்டிவ் ஸ்டிமிலு சொல்லுவாங்க ஒரு விஷயம் வந்து ஒரு அந்த மாதிரி ஏற்பட்ட இருக்கிற நம்ம இந்த பிளான்ஸ்லாம் இருக்கு தொட்டாட்சி நீங்கி பிளான்ஸ்லாம் இருக்கு அது வந்து தொடரும்போது இருக்கிற அதோடைய உணர்வுன்னு ஒன்று இருக்கு இல்லையா ஸோ அதே மாதிரி தான் இசையும் ஒவ்வொரு சூழலும் அந்த சூழலுக்கு ஏற்ற அந்த கால நிலைக்கு அந்த வெப்பநிலைக்கு நம்ம செய்யக்கூடிய ஒரு செயல் இருக்கு இல்லையா அதுதான் வந்து பாடலாக உருவமாக்குது ஸோ இசைஞானி அவர்களே எத்தனை பாடல்கள் அவர் வந்து முன்னாடி போட்டுருந்தாலும் இன்னைக்கு டேட்டில் போய் ஒரு சாங் சுச்சுவேஷன் சொன்னால் இன்னிக்கோட அவுட் புட்டுன்னு ஒன்று வரும் ஸோ அது வந்து இன்னும் தான் நீங்கள் ஒரு ஹியூமன் பிரெயினோட அல்காரத்தை வந்து நீங்கள் ஸ்டடி பண்ணி அதை ஸ்கேன் பண்ணி இது இன்னொருடைய அவுட்புட் இப்படி தான் இருக்கும் இப்படி தான் வரும் அப்படின்னு மாதிரி பண்ணாலுமே

இல்லை நீங்க சொல்ற திரைப்படம் என்ன திரைப்படம் எனக்கு தெரியுது பட் அந்த திரைப்படம் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா நான் பார்த்ததுனால சொல்றேன் அந்த திரைப்படம் நானும் பார்த்திருக்கேன் எனக்கு தெரிஞ்ச அது ஆ அது அதான் சார் இது பார்த்து ஜஸ்ட் காம்பினேஷன் ஆஃப் எவ்ரிதிங் சார் நீங்கள் வந்து வெறும் ஒரு இசை டிபார்ட்மெண்ட்டு மட்டும் குறிப்பிட்டு சொல்லி அதனால் வந்த இது வந்து பிரச்சனை அப்படின்னு வந்து சொல்ல முடியாது இசை கலவே ஒன்று இருக்கு இந்த ஆடியோ மிக்ஸிங் அப்படின்ட்டு இன்னைக்கு நம்ம சேனல்ஸ் வந்து அதிகமாவதோ அதிகமாதோ முன்னாடி வந்து மோனோன்னு இருந்தது மோனோ ஸ்கிரீனிங் இருந்தது நம்ம பழைய திரைப்படங்கள்லாம் மோனோ ஸ்க்ரீனிங் தான் பார்த்துருவோம் அதுல ஒரு பாயிண்ட் ஆஃப் டைம் ஃபோனிக்காக மாறிச்சு அங்க இருந்து நம்மளுடைய டால்பி சவுண்டோ டிடிஎஸ் சவுண்டோ வந்து இப்போ டால்பி அட்மாஸ் வந்துருக்கு இது மாதிரி ஒவ்வொரு விஷயமும் இப்போ ஃபைவ் பாயிண்ட் ஒன் நைன் பாயிண்ட் ஒன் இப்படி நிறைய வெவ்வேறு பேர் வந்து ஆடியோ கொடுக்க வேண்டிய கட்டாயத்துல இன்னைக்கு வந்து இருக்கு முடியுது இன்னைக்கு என்னன்னா இன்னைக்கு ஆடியோகிராஃபர்ஸ்க்கும் சரி மற்றவங்க எல்லாருக்கும் சரி அந்த ஆடியோ கலவைக்குண்டான நேரத்தை வந்து அவங்களுக்கு இது வந்து எல்லா திரைப்படங்களுக்கும் பெரிய திரைப்படங்களும் சின்ன திரைப்படங்களும் இல்லை இப்ப படம் ஷூட்டிங் முடிஞ்சிச்சுனாலே ஓகே அடுத்த ஒரு மாசம் நம்ம படத்தை ரிலீஸ் பண்ணிடலாம் அப்படின்ற ஒரு கணக்குல வந்து வேலை செய்கிறாங்க அது வந்து முக்கியமா கடைசியா மாற்றுறது வந்து ரெண்டு டிபார்ட்மெண்ட்ஸ் ஒண்ணு ரீரகார்டிங் சார் நம்ம பேக்ரவுண்ட் ஸ்கோர் பண்ற மியூசிக் டிபார்ட்மெண்ட் இன்னொரு டிபார்ட்மெண்ட்டுக்கு இந்த கலவை இந்த மியூசிக் சாரி சவுண்ட் மிக்சிங் ஒலி கலவை அப்படின்றது ஸோ இந்த சவுண்ட் மிக்சிங்கும் இந்த மியூசிக் டிபார்ட்மெண்ட்டுக்கும் அதுக்கான போதிய நேரத்தை கொடுத்து அதை வந்து பண்ணாங்கன்னா ஏன்னா இன்னைக்கு வெறும் இப்போ இப்போ ஒரு படம்னா வெறும் ஒரு தமிழ் மொழி மட்டும் இல்லை இன்னைக்கு வந்து வெவ்வேறு மொழிகள் அதை வந்து செய்ய வேண்டியது இருக்கு அதுவும் பெரிய திரைப்படங்கள்லாம் வந்து ஒரு எட்டு பத்து மொழிகளுக்கு வந்து அவுட்புட் ரெடி பண்ணி அதெல்லாம் டெலிவர் பண்ண வேண்டியது ஸோ இவ்வளவு ஸ்ட்ரெஸ்ஸுக்கு மத்தியில் அவங்களுக்கு அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய கால அவகாசமும் ரொம்ப குறைச்சமாக இருக்கும்போது இது போன்ற தவறுகள் நிறுவதற்கு வாய்ப்பு வந்து அதிகமா இருக்கு இதெல்லாம் வந்து தெரிஞ்ச ஒரு ஹியூமன் நேரஸான விஷயம்தான் பட் இதெல்லாமும் சரி செய்யணும் தான் இதுக்கு வந்து காலம் தான் கொடுக்கணும் குறிப்பாக தயாரிப்பாளருக்கு வந்து அவங்களுக்கு போதிய காலத்தை கொடுத்து இப்போ ஒரு எடிட்டிங்கோ டப்பிங்கோ ஒரு டைம் கொடுக்குற மாதிரி ஒரு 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 மியூசிக் டிபார்ட்மெண்ட்டுக்கும் அதே மாதிரி ஒரு சவுண்ட் மிக்சிங்கும் வந்து அதுக்குன்னான காலத்தை கொடுக்கணுன்றது என்னுடைய மீனச்சி பேசுப்ப நீ கோயம்புத்தூர்ல ஷூட் பண்ணதை பத்தி நம்ம படத்தை பத்தி பேசுகிறேன் வணக்கம் ஸோ சுசீந்திரன் சாரோட எனக்கு இது மூன்றாவது படம் இந்த படம் முழுக்க முழுக்க ஒரு முப்பத்தஞ்சு ஃபுல்லாகவே கோயம்புத்தூர்ல எடுத்து முடிச்ச படம் அண்ட் கோயம்புத்தூரை வந்து நீங்க ஒரு டிஃப்ரெண்ட் கலர்ல பார்ப்பீங்க இந்த படம் டிஓபி ஆனந்த் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க அண்ட் இமான் சார் இமான் சார் அண்ட் சுசி சாரோட காம்பினேஷன் நம்ம எல்லாருமே கேட்டிருக்கோம் இட்ஸ் ஆல்வேஸ் த பெஸ்ட் இதுல வந்து ஃப்ரம் த விஷ்வல் டு சவுண்டிங் எல்லாமே ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக ப்ரீஸியாக இருக்கும் ஃபெப் ஃபோர்டீன்த் அன்னைக்கு வேலண்டைன்ஸ் டே அன்னைக்கு எங்க படம் ரிலீஸ் ஆகுது இட்ஸ் அ பர்ஃபெக்ட் ஃபிலிம் டு வாட்ச் ஸோ எல்லாரும் படத்தை பாருங்க உங்கள் சப்போர்ட் கொடுங்க எல்லாருக்கும் வணக்கம் என் பேர் ஜெகவீர் இதான் எனக்கு முதல் திரைப்படம் லான்ச் ஆகிறேன் சுசீந்திரன் சார்மே சரி இமான் சாருமே சரி வெரி எக்ஸ்பீரியன்ஸ் கேம்பெயினர் அந்த ரோன் ஸ்கில்ஸ் அவங்க மூலியமாக லான்ச் ஆகுறது ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறேன் அது மாதிரி லக்கியாகவும் ஃபீல் பண்ணுறேன் இந்த படம் முழுக்க முழுக்கமாரி கோயம்புத்தூர் ட்ரெட் பண்ணது நீங்கள் கோயம்புத்தூர்னு பார்க்க முடியாத அளவுக்கு ரொம்ப கலர்ஃபுல்லாக காமிச்சிருக்கிறோம் நீங்கள் நடிச்சிருக்கிற நிறைய பேருமே கோயம்புத்தூரில் வந்து லான்ச் ஆயிருக்கிறோம் அதனால இது நம்ம ஒரு படம் நானும் இந்த ஊர் தான் சாய்பாபா சார் தான் இருக்கிறேன் ஸோ பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க என்ஜாய் பண்ணுங்க இந்த வேலண்டைன்ஸ் டேக்கு அது கண்டிப்பாக ரிலீஸ் ஆகுது கரெக்டான படம் வேலண்டைன்ஸ் டேக்குன்னு டூ கே கிட்ஸை பாசிட்டிவாக காமிச்சிருக்கோம் இந்த இது இங்கே நடிச்சிருக்காங்க எல்லாரும் பாசிட்டிவாக இருக்கிற மாதிரி படமும் வந்து பாசிட்டிவாக வந்துருக்குது பார்த்து சப்போர்ட் பண்ணி என்ஜாய் பண்ணுங்க ரொம்ப நல்லா இருக்கும் தேங்க் யூ தேங்க் யூ ஸோ மச்ண்ணே பழமா இல்லை ரொம்ப மகிழ்ச்சியாக ரொம்ப சந்தோஷமா இருக்குனே சூரியோடைய உயரமாக இருக்கட்டும் விஷ்ணு விஸ்வாலுடைய உயரமாக இருக்கட்டும் ஒரு என்னுடைய ப என்னுடைய பசங்க வந்து ஒரு ஸ்கூலில் ஒரு ப்ரைஸ் வாங்கும்போது எப்படி நான் சந்தோஷப்படுவோம் அப்படி ஸ்டேஜில் நின்று சூரியும் விஷ்ணுவும் ஒரு உயரத்து நிற்கிறது ஒரு தகப்பனாக ரொம்ப சந்தோஷப்படுறேன் ஒரு குருவாக ரொம்ப சந்தோஷப்படுறேன் நான் நெக்ஸ்ட் ப்ராஜெக்ட் இந்த படம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தானே அனௌன்ஸ் பண்ணணும் ஆமாண்ணே ஆ அது இல்லைண்ணே இல்லை எவரிங்கே இல்லை எல்லா லைஃப்லேயுமே அது நடந்திருக்கும் ஓகேங்களா எல்லா லைஃப்லையும் எல்லா டேரெக்ட் லைஃப்லையும் நடந்திருக்கும் என் லைஃப்லேயும் நடந்திருக்கு அதை நான் புரிஞ்சிக்கிட்டு அதை நான் கம்பேக் வந்திருக்கேன் நிச்சயமாக இந்த திரைப்படம் மிகப்பெரிய வெற்றி பெறும் இந்த படம் பாருங்கள் ஒரு பிகினிங் பிகினிங்லேருந்து எண்டு வரைக்கும் ஃபன் இருந்துகிட்டே இருக்கும் ரொம்ப ப்ளஸண்ட்டாக இருக்கும் ரொம்ப ப்ரீஸியான படமாக இருக்கும் இல்லைண்ணே எல்லாம் எல்லாம் படம் ரிலீஸ் ஆட்டோன்னே எல்லாமே நடக்கும்

போகுது பொதுவாகவே திரைப்படங்களில் பாடல்களுடைய எண்ணிக்கைன்றதே கொஞ்சம் குறைவாயிடுச்சு சார் அதுவும் ஒரு பக்கம் சொல்லி இருக்கும் ஏன்னா இன்னைக்கு வந்து கட் பண்ணா சாங் வேறு வேறு ஒரு எக்ஸாட்டிக் லொக்கேஷனில் போய் ஒரு சாங் ஷூட் பண்ணுறோம் அப்படின்னு நோய் ஒரு செட் சாங் எடுக்கிறதுக்கோ அந்த மாதிரி எடுத்து ஒரு சினிமாக்குள்ள நீங்க புகுத்துறதே வந்து ரொம்ப ஒரு கேள்வியாக இருக்குது ரொம்ப கதையோட்டத்துக்கு ஒட்டி இருக்கிற பாடல்கள் மட்டும்தான் வெறும் பாடல்களாகவே வைக்க முடியும் திரைப்படங்கள் இதெல்லாம் ஒரு பக்கம் அதை தாண்டி அதான் சொல்றேன் இப்போ நான் நம்ம இப்போ நான் ஆரம்பித்து வந்த காலமான பார்த்தீங்கன்னா நான் கேசட் வெளி வந்திருக்கு அப்போ நான் ஆரம்பித்த சமயத்தில் கேசட் வெளி வந்திருக்கு அப்புறம் சிடியா வந்திருக்கு அப்புறம் டிஜிட்டல் ஆடியோ பிளாட்ஃபார்ம்ஸ்ல வந்து இன்னைக்கு மெட்டீரியல்லாம் தெளிவது ஸோ இவ்வளோ காலங்கள் தாண்டி தாண்டி வந்து வந்திருக்கும் இல்லையா இதெல்லாம் பார்க்கும்போது நம்மளுக்கு மியூசிக்லாம் நான் நான் இப்போ என்னை பற்றி தான் நான் பேச முடியும் ஸோ அப்படி எடுக்கும் போது எப்படிப்பட்ட படங்கள் அது பெரிய படமோ சின்ன படமோ எதுவாக இருந்தாலும் அதுக்குள்ள நம்மளுடைய பெயர் சொல்லுகிற மாதிரியான பாடல்கள் வச்சுட்டு போகணும் இந்த பிரபஞ்சத்தில் நம்ம நம்மளுடைய இருக்கையை வந்து இந்த பாடல்கள் தான் நம்மளுடைய பெயர் சொல்லணும் ஸோ அதுக்கு வந்து உன்னான வேலையை பண்ணிட்டு போகணும்னு மட்டும் ஸோ நம்ம இப்போ நான் என்ன பொறுத்திருக்கோம் அது எதுவாக இருந்தாலும் இந்த ரூட்டை மிஸ் பண்ணாமல் தான் என்னுடைய ஐடியாவாக இருக்குது ஸோ பொதுவாக அதுக்கு நான் பதில் சொல்லுவேன்